இனி நிலம் பதிவிட ரெஜிஸ்டர் ஆபீஸ் செல்ல தேவையில்லை. இந்தியாவில் விரைவில் ஆன்லைன் நில பதிவேடு. ஆன்லைன் நிலப்பதிவேடு, ஆன்லைன் லேண்ட் ரெஜிஸ்ட்ரி திட்டத்தின் மூலம் இந்தியா தனது சொத்து பதிவு முறையை நவீனமயமாக்குவதில் ஒரு மாபெரும் படியை எடுத்து வைக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் மாநிலங்களுக்கு தனித்தனியாக உள்ள நில ஆவண இணையதளங்கள் மூலம் சொத்துப் பதிவை முழுமையாக ஆன்லைனில் எளிதாக பதிவு செய்ய முடியும். அதாவது, சொத்து வாங்குபவர்களும் விற்பவர்களும் இனி துணைப்பதிவாளர் அலுவலகங்களுக்கு நேரில் செல்ல வேண்டியதில்லை. நீண்ட காலமாக காணப்படும் நிர்வாகத் தடைகளை நீக்கி சொத்து பரிவர்த்தனைகளை எளிமையாக்கும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட மிக முக்கியமான சீர்திருத்தங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த ஆன்லைன் நிலப்பதிவேடு முன்னர் National Land Records Modernisation Programme என்று அழைக்கப்பட்ட Digital India Land Records Modernisation புரோகிராமின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் நில ஆவணங்களின் தரத்தை மேம்படுத்துதல், அவற்றை குடிமக்களுக்கு எளிதில் அணுகக்கூடியதாக மாற்றுதல், அரசு அங்கீகரித்த உரிமையாளருக்கான பட்டங்களை கவர்மெண்ட் பேக்ட் ஓனர்ஷிப் டைட்டில்ஸ் இறுதியில் வழங்குதல் என்பதாகும். பல ஆண்டுகளாக சொத்து வாங்குபவர்களும் விற்பவர்களும் எதிர்கொண்ட ஊழல், மெதுவான செயல்முறை மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாமை போன்ற சிக்கல்களை இந்த திட்டம் களைய முற்படுகிறது. பத்திரப்பதிவை ஆன்லைனில் மாற்றுவதன் மூலம் சொத்து பரிவர்த்தனைகளை அனைவருக்கும் வேகமானதாகவும், பாதுகாப்பானதாகவும், எளிமையாகவும் மாற்றுவதே அரசின் இலக்காகும். இந்த திட்டத்தின் மிக முக்கியமான மாற்றங்களில் ஒன்று சொத்துப் பதிவை வீட்டிலிருந்தே முழுவதுமாக முடிக்க முடியும் என்பதே. இதற்கு முன்பு சொத்துப்பதிவு என்பது பலமுறை அரசு அலுவலகங்களுக்குச் செல்வது, வரிசையில் காத்திருப்பது மற்றும் பல ஆவணங்களை கையாள்வது போன்றவற்றை உள்ளடக்கி இருந்தது. இப்போது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உள்ள தனிப்பட்ட ஆன்லைன் இணையதளங்களில் பயனர்கள் பதிவுப் படிவங்களை ஆன்லைனில் பூர்த்தி செய்யலாம். தேவையான ஆவணங்களை பதிவேற்றலாம். தங்கள் விண்ணப்பங்களை டிஜிட்டல் முறையில் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பம் முதல் இறுதிப் பதிவு வரை முழு செயல்முறையும் ஆன்லைனிலேயே நடக்கும். அதிகாரிகள் ஆவணங்களையும் விவரங்களையும் இணையதளம் மூலமாகவே சரிபார்ப்பர். இதனால் நேரம் மிச்சப்படுத்தப்படுகிறது, ஆவண வேலைகள் குறைகின்றன. மேலும் சொத்து பரிவர்த்தனைகளைச் சுரண்டும் இடைத்தரகர்களின் தேவை நீக்கப்படுகின்றது. இந்த நவீன முறையில் பதிவு செய்வதற்கு ஆதார் சரிபார்ப்பு, ஆதார் வெரிஃபிகேஷன் இப்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்கள் இருவரும் இந்த செயல்பாட்டின் போது தங்கள் ஆதார் எண்களை வழங்க வேண்டும். இதன் மூலம் அனைத்து தரப்பினரின் சரியான அடையாளம், மோசடியான சொத்து பரிவர்த்தனைகளை தடுத்தல், அரசு தரவுத்தளத்தில் துல்லியமான உரிமை பதிவுகள் செய்வது ஆகியவை உறுதி செய்யப்படும்.
ஆதார் சரிபார்ப்பு இல்லாமல் பதிவு செயல்முறையை தொடர முடியாது. இந்த நடவடிக்கை சொத்து பரிவர்த்தனைகளின் பாதுகாப்பை பலப்படுத்துகிறது மற்றும் நாடு முழுவதும் சரிபார்க்கப்பட்ட உண்மையான சொத்தின் உரிமையாளர்களின் தரவுத்தளத்தை டேட்டாபேஸ் உருவாக்க உதவுகிறது. இந்த புதிய அமைப்பின் தனித்துவமான அம்சம் பதிவு செயல்முறைக்கு கட்டாய காணொளி பதிவு, மேண்டேட்டரி வீடியோ ரெக்கார்டிங் ஆகும். சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் பரிவர்த்தனைக்கு தங்கள் சம்மதம் மற்றும் புரிதலை கூறும் ஒரு குறுகிய காணொளியை பதிவு செய்ய வேண்டும். இந்த காணொளி அதிகாரப்பூர்வ சொத்து ஆவணத்தின் ஒரு பகுதியாகி சம்மதத்திற்கான ஆதாரமாகச் செயல்படுகிறது. வருங்காலத்தில் ஏற்படும் பிணக்குகளை குறைக்க இது ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். ஏனெனில் சொத்து பரிமாற்றத்திற்கு அனைத்து தரப்பினரும் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டதை இது தெளிவாக காட்டுகிறது. எளிமைப்படுத்தப்பட்ட ஆன்லைன் கட்டண முறை முத்திரை தீர்வை ஸ்டாம்ப் டியூட்டி மற்றும் பதிவு கட்டணத்தை செலுத்தும் முறையையும் ஆன்லைன் அமைப்பு சீரமைக்கிறது. இந்த கட்டணங்களை இப்போது மாநில இணையதளங்கள் மூலமாகவே நேரடியாகச் செலுத்தலாம். ஆன்லைன் கட்டண செயல்முறையின் நன்மைகள்: பணம் செலுத்த வங்கிகள் அல்லது கருவூல அலுவலகங்களுக்கு ட்ரெஷரி ஆபீசஸ் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உடனடி கட்டண உறுதிப்படுத்தல், டிஜிட்டல் ரசீதுகள், கட்டண நிலை குறித்த நிகழ்நேர புதுப்பிப்புகள், ரியல் டைம் அப்டேட்ஸ் ஆகியவை இதன் நன்மைகளாகும். இது கட்டண செயல்முறையை வெளிப்படையாக்குகிறது மற்றும் ஊழல் அல்லது தேவையற்ற தாமதங்களுக்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. குடும்பங்களுக்கான சொத்து பிரிவினை முறைகள் எளிமையாக்கப்படுகிறது. பாரம்பரியமாக பெறப்பட்ட சொத்துக்களை பிரிப்பது, குறிப்பாக கிராமப்புற இந்தியாவில் எப்போதும் ஒரு சிக்கலான மற்றும் செலவுமிக்க செயல்முறையாக இருந்துள்ளது. இந்த புதிய அமைப்பு சொத்துப் பிரிவினையை எளிதாகவும் வேகமாகவும் குறைந்த செலவிலும் ஆக்குகிறது. சில மாநிலங்கள் பிரிவினை பதிவுக்காக மிகக் குறைந்த கட்டணங்களைக் கூட அறிமுகப்படுத்தியுள்ளன. டிஜிட்டல் ஆவணங்கள் மூலம் சொத்துப் பிரிவினை தொடர்பான அனைத்து ஆவணங்களும் ஆன்லைனில் சேமிக்கப்படுவதால் வருங்கால பயன்பாட்டிற்கு அவை எளிதில் அணுகக்கூடியதாக இருக்கும். இந்த மாற்றம் குடும்பங்களுக்கு கணிசமான பலனை அளிக்கிறது, சட்ட பிணக்குகளை குறைக்கிறது மற்றும் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துகிறது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.